ஆகாஷ்வாணி தருமபுரி வானொலி நிலையம். நேயர்கள் கேட்கவிருப்பது விவசாய அரங்கம்.
செங்கமலம் சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது, செங்கமலம் சிரிக்குது.
எக்கோ எக்கோ தெய்வானக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உள்ள?
வாடி செங்கமலம், என்ன உன்னை ஆளையே காணோம், அதிசயமா காத்தடிச்ச மாதிரி இந்த பக்கம் வந்திருக்க.
எல்லாம் உன்னை பார்த்து நலம் விசாரிச்சுட்டு போலான் தான்க்கா வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறவ?
இப்போதாண்டி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஃப்ரீயா இருக்கலாம்னு நினச்சா அதான் நீ வந்துட்டியே.
ஓ, உங்க ஃப்ரீ டைமை கெடுத்துட்டேன்னு இன்டைரக்டா சொல்றீங்க. சரி சரி, அது ஒன்றும் இல்லைக்கா, நான் வர வழியில அண்ணனை பார்த்தேன், என்னைய கண்டுக்காமலே போயிட்டா. அப்படி எனக்கு எவ்வளோ கஷ்டமா போயிடுச்சு தெரியுமா? அப்படி என்னத்தான் அண்ணனுக்கு அவசரமோ தெரியல, அப்படியே விறுவிறுவிறுன்னு பஸ் ஏறுறா அப்படின்னா பார்த்துக்கோங்க. என்னக்கா விஷயம்?
உனக்கு ஊர் விஷயம் தெரியலன்னா உறக்கமே வராதே, அதுக்கு தான் இந்த பக்கம் வந்துட்டியோ?
ஆமாக்கா, சொல்லுக்கா, என்னக்கா விஷயம்? அண்ணன் வேற அவசரமா போனா அப்படி.
அது ஒன்றும் இல்லடி, களை எடுக்கிறதுக்கு சொந்தமாகவே ஒரு மிஷினை வாங்கிடலாம் அப்படின்னு நானும் உங்கள் அண்ணனும் முடிவு பண்ணியிருந்தோம். சீட்டு காசு வேற வந்துச்சு. சரி, அதனால தான் அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் சொந்தமாக ஒரு களை எடுக்கிற மிஷின் வாங்கிடலாம் அப்படின்னு தான். அது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வர்றதுக்கு தான் உங்கள் அண்ணன் டவுன் வரைக்கும் போயிருக்காரு. அதனால தான் உன்னை பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, இதான் விஷயமா?
என்ன வந்த வேலை முடிஞ்சுதா, தெரிஞ்சுக்கிட்டியா?
கோ, அது இல்லக்கா, நான் சொல்றது கேளுக்கா நீயே.
சொல்லு சொல்லு, கேட்கலன்னா நீ என்ன விட்டுறவா போற?
அக்கா, நான் உனக்கு நல்ல விஷயத்தைத்தான் சொல்லுவேன்.
அப்படி என்ன சொல்ல போறவ?
நம்ம சேலம் ஆத்தூர் இருக்குல்ல, ஆத்தூர்,
ஆமா இருக்கு.
அங்க தொழில் கூட்டமைப்பு சார்பா வர 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி 3 நாளைக்கு விவசாய கண்காட்சி நடக்குதாம்.
ஓஹோ,
அங்க நம்ம தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி, அரசு கால்நடைத்துறை, திருச்சி வாழை ஆராய்ச்சி மையம் அப்படின்னு பல தரப்பட்ட துறைகள்ல இருந்து இங்க விவசாய கண்காட்சியில ஸ்டால் அமைக்கிறாங்களாம். நீங்க இப்ப விசாரிக்க போறேன்னு அண்ணன் என்னைய கண்டுக்காம கிளம்பி போச்சுல்ல, அந்த களை எடுக்கிற மெஷினை கூட அங்கேயே வாங்கிக்கலாம்.
ஆமா பிள்ளை.
அந்த மாதிரி மெஷின் விற்கிற கம்பெனிங்க கூட அங்கே ஸ்டால் போடுறாங்களாம். நான் எவ்வளோ பெரிய உபயோகமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வந்தேன், என்ன போய் தப்பா நினச்சிட்டிங்களே.
அப்படியா செங்கமலம்? இன்னும் இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக புரியுற மாதிரி சொல்லேன்.
நான் சொல்றத விட அந்த கண்காட்சியை ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அதை பண்ணவரு டாக்டர் ராமசாமின்றவரு, அவரு சொல்றாரு கேளுங்க.
யாருக்கிட்ட சொல்கிறாரு புள்ள?
அட யாருக்கிட்டன்னு கேளுங்க, அதுதான் சுவாரஸ்யமான விஷயமே. நம்ம சந்தடி சாக்குல ராசு இருக்கா அப்படி இல்ல ராசு?
ஆமாம், நம்ம ராசு பாசு.
ஆமா, நம்ம ராசு இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமா இல்ல ஆபீசருங்களை சந்திக்கிறதுனா உடனே கிளம்பிடுவாருல்ல. அந்த மாதிரி தான் இந்த விவசாய கண்காட்சி நடத்துற டாக்டர் ராமசாமி ஐயாவை சந்திச்சிருக்கிறாரு. அவரை சந்திச்சு நிறைய தகவல்களை தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறாரு, ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாரு. நீயும் கேளுக்கா, உனக்கு மெஷின் வாங்கணுமா இல்ல விதை வாங்கணுமா, நிறைய தகவல்கள் கிடைக்கும். நீ இதை சேவ் பண்ணிக்க வச்சுக்கோ, அண்ணன் வந்ததும் போட்டு காமி, நீ முதல்ல கேளு.
அப்படியா புள்ள? இதோ இப்போவே கேட்டுறேன்.
விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். பொதுவாக விவசாயிகள் வந்து ஒரு அந்த தொழிலை செய்யும்போது கணக்கு பார்த்தெல்லாம் யாரும் செய்கிறதில்ல. அவங்களோட ஆர்வத்தின் பேரில் பரம்பரை பரம்பரையாக செஞ்சிட்ருக்கோம், நம்மளோட நிலம் அதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு உந்துதலின் பேரில் தான் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இருந்தாலும் இப்போ மாறிவிட்டு இருக்க கால சூழலில் வந்து அவர்களுக்கு தேவையான சரியான தொழில்நுட்பமோ, ஒரு சரியான பொருளோ, சரியான ஒரு தரமான விஷயங்களோ, ஒரு நல்ல அறிவுரையோ, தொழில்நுட்பமோ தெரிஞ்சுக்கிறதுக்கான அவசியம் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சூழலில் வந்து இப்போது நம்ம சேலத்தில் இருக்க ஆத்தூரில் வந்து இந்த மாதம் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி வந்து கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் கூட்டமைப்பு, தொழில் கூட்டமைப்பு சார்பாக விவசாயிகளுக்கான ஒரு முக்கியமான கண்காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் பல தரப்பட்ட தலைப்புகளில் வந்து கருத்தரங்கங்களும் அவங்க பார்க்குறதுக்கான கண்காட்சிகளும் அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை சொல்கிறதுக்கு விஞ்ஞானிகளும், குறிப்பாக நம்மளோட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம், அது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு அரசோட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் குறித்து சொல்லக்கூடிய நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே பங்கேற்கிறாங்க. இந்த நிகழ்வை வந்து குறிப்பாக ஏற்பாடு செஞ்சதில் வந்து முக்கிய பங்கு வந்து சேலத்தை சேர்ந்த கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கும் அதோட முக்கிய பொறுப்பு வச்சுட்டு இருக்க ராசி விதை நிறுவனத்தோட நிறுவன தலைவர் ராமசாமி அவர்களுக்கும் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. குறிப்பாக இந்த விவசாய கண்காட்சியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த விதை துறையில் ரொம்ப வருஷமாக ஈடுபட்டு இருக்கிற ராசி நிறுவனத்தோட தலைவர் டாக்டர் எம் ராமசாமி அவர்கள்ட்ட முதல்ல இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக என்ன இருந்தது, என்ன உந்துதல் இருந்தது, ஏன் எவ்வளவோ தொழில்கள் இருக்கும்போது விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்றதால தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சிங்கய்யா. இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது என்ன எண்ணத்தோட, என்ன உந்துதல் காரணமாக ஆரம்பிச்சிங்க?
நான் 1966இல் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் படிச்சுட்டு வெளியே வந்த பிற்பாடு ஒரு 7 ஆண்டுகள் நான் விவசாய அலுவலராக நான் பணியாற்றியிருக்கிறேன். இந்த 7 வருஷங்களில் எனக்கு என்னென்னா, எக்ஸ்டென்ஷன் விங்கில் நாம் இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து ஹைப்ரிட் விதைகள்லாம் அறிமுகமாயிட்டது. கம்பு, சோளம் பயிர்களில் வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த விதைகள் வந்து நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதை வந்து அரசு நிறுவனங்களில் கிடைக்கிறதில்ல, ப்ரைவேட்டில் தான் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இது எப்படி விவசாயிகளுக்கெல்லாம் இதை கொண்டு சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் ஒரு தொழில் ஆரம்பித்தேன். ராசி சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு 1973 நான் ஆரம்பித்தேன். என்னுடைய அரசு பணியை நான் விட்டு விலகி இந்த தொழிலை ஆரம்பித்தேன். இன்றைக்கி 50 வருஷம் கடந்து விட்டது. இந்த 50 வருஷத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு விவசாயியாக இருந்து சின்ன ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கரில் என்னுடைய சொந்த நிலத்தில் விதையை உற்பத்தி பண்ண ஆரம்பித்து ஆத்தூர்லேயே கொஞ்ச நாள் உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு காலம். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, விதை உற்பத்தி பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு அதிகமாக போச்சு. அதிக விதை வந்துருச்சு. இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ விற்க முடியாது போல். அதனால் வெளி மாநிலத்துக்கு போய் இங்கே யாரையாவது பிடிச்சி விற்கலான்னு சொல்லி போக ஆரம்பித்தோம். அதில் வந்து கொஞ்சம் லாப நஷ்டங்கள், நிறைய சிரமங்கள்லாம் இருந்து தான் செஞ்சுது. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா வந்து இது சரி நாமளாக பண்ணி நம்ம போய் அந்த நஷ்டத்தில் இதெல்லாம் எதிர்க்கணும், வேறு யாரும் பெரிய நிறுவனங்கள் அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இந்த விதையை ஏன் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து சில மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு 3-4 கம்பெனிங்க கூட பேசி என்னுடைய பேசிக் அக்ரிகல்ச்சர் குவாலிஃபிகேஷன், நம்ம இதுவெல்லாம் கொடுத்த விதைகளுடைய தரம், இதை பார்க்கும்போது அவங்க எனக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அந்த கான்ட்ராக்டை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு 15 வருடங்கள் விதையில் உற்பத்தி பண்ணி மற்ற கம்பெனிங்களுக்காக சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். 1988 ஆராய்ச்சி நிறுவனமாக மாறணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வந்தது. ஏன் நாமளாக புது ரகங்களை கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணி 1992-93 RCH 2ன்னு ஒரு பருத்தி ரகத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். அது ரொம்ப சிறப்பாக வந்து பல மாநிலங்களில், தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா, இது மாதிரி இந்த 3-4 மாநிலங்களில் அது ரொம்ப பலன் கொடுத்தது. நிறைய விவசாயிகள் அதை நம்பி ஓடி வந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸில் ரொம்ப பரவலாக இதாகி ரொம்ப மக்கள் தேவைக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு இது கிடச்சிது. அதிலேருந்து இந்த தொழிலை ஸ்ட்ராங் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சம்பாதிக்கிறதெல்லாம் வச்சு இன்வெஸ்ட் பண்ணி திரும்ப அப்படியே கொண்டுக்கிட்டு வந்தோம். 1998 வாக்கில் வந்து இந்த பருத்தியில் நிறைய காய்ப்புழுகள் அது இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி சாகுபடி எடுக்க முடியாமல் விவசாயிகள் கஷ்டப்படுற நேரத்தில் இந்த மரபணு மாற்றப்பட்ட பருத்தி வந்து அமெரிக்காவில் பயிராகுதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. கேள்விப்பட்டு பிடி காட்டன் அதை தெரிஞ்சிட்டு அமெரிக்கா போயிருக்கேன், ஆஸ்திரேலியா போயிருக்கேன், பிரேசில் போயிருக்கேன்.
பிடி காட்டன் வந்தது.
இந்த மாதிரி கண்ட்ரிகள்லாம் போய் அவங்கெல்லாம் எப்படி இதில் பலனடைகிறாங்கன்னு பார்த்த பிற்பாடு திரும்ப வந்து நாங்கள் மான்சாண்டோவோட ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஆராய்ச்சியில் நாங்கள் இறங்கினோம். அதனுடைய பலனாக 2004 எங்களுடைய முதல் பிடி ரகம் வந்தது. 2004லேருந்து வந்த பிற்பாடு அது நல்ல வரவேற்பு. அந்த வரவேற்பு வந்து வேணுங்கிற அளவுக்கு விதை உற்பத்தி தமிழ்நாட்டில் பண்ணணும், அப்புறம் தெலுங்கானாவில் பண்ணணும். அது மேலே அப்புறமும் இன்னும் வளரும்போது அங்கதும் பத்தாமல் நம்ம கர்நாடகம், குஜராத் இந்த மாதிரி மாநிலங்களில் நாங்கள் விதையை உற்பத்தி பண்ணோம். எல்லாத்துக்குமே பேஸ் வந்து ஆத்தூர் தான். அங்கே உற்பத்தி ஆகிற விதைகள்லாம் ஆத்தூர் கொண்டு வந்து அதை ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி மறுபடியும் அனுப்புவோம். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதில் எங்களுக்கு குறிப்பாக வந்து வட மாநிலங்கள், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் வந்து ரொம்ப வரவேற்பு இருந்தது. அங்கே இருக்கிற ஒரு வைரஸ் நோய், அந்த வைரஸ் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட சில ரகங்கள் எங்களால் பண்ண முடிஞ்சது. அது வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணணும். அது நல்ல விவசாயிகளிடையே நிறைய வரவேற்பு. கடந்த ஆண்டு வரையிலும் கிட்டத்தட்ட 50% வந்து அங்கே விவசாயம் செய்யக்கூடிய, பருத்தி விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் எங்கள் பருத்தியை விரும்பி வாங்கி சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இதில் வந்து அகில இந்திய அளவில் ஒரு முதல் நிறுவனமாக நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். அவ்வளோ விதைகளும் இந்தியாவுக்கு வேணுங்கிற பருத்தி விதைகளில் 25% பருத்தி விதை ஆத்தூரில் தயாராகி ஆத்தூர்லேருந்து இது வந்து இந்தியா பருத்தி சாகுபடி செய்யக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போனதுங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இது மாதிரி ஒரு இதில் ஆன பிற்பாடு திரும்ப மற்ற பயிர்லேயும் நம்ம அந்த முயற்சி எடுக்கணும். நெல்லில், மக்காச்சோளத்தில், கம்பில், மஸ்டர்டு, கடுகு, இதில் எல்லாத்துலேயும் நம்ம ஒரு முயற்சி எடுக்கக்கூடாதான்ட்டு எடுத்து அதுக்கான ஆராய்ச்சிகளை 2009லேருந்து ஆரம்பித்து அதுவும் பலன் கொடுத்துட்டு வருது. இந்த மாதிரி வந்து வளர்ந்த ஒரு கம்பெனி 50 வருஷத்தை பார்த்துட்டோம். அடுத்த தலைமுறை இந்த பிஸ்னஸை எடுத்து நடத்தி முன்னுக்கு கொண்டு வந்துட்டுருக்குறாங்க.
இப்போது இந்த விவசாய கண்காட்சி அப்படிங்கிறத ஆத்தூரில் நடத்தணும் அப்படின்ற எண்ணம் ஏன் குறிப்பாக வந்தது? அது காரணன்றது தெரியுது, நீங்கள் உங்களோட நிறுவனத்தை எங்கே ஆரம்பித்து பண்ணீங்க. இருந்தாலும் குறிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? வர இருக்கிற 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த விவசாய கண்காட்சி நடத்துவதற்கான முக்கியமான நோக்கம் என்ன வந்தது? இந்த கண்காட்சி மித்த கண்காட்சியிலேருந்து எப்படி மாறுபட்டு இருக்கணும்னு நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்க?
நான் வந்து விவசாயிகள் மத்தியில் வளர்ந்தவன். சின்ன ஊர், இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனால் 50 வருஷத்துக்கு முன்னே ஆரம்பிக்கும்போது ஒரு சின்ன ஊர் தான். அங்கே இருக்கிற விவசாயிகள் நிறைய பேர் எனக்கு சொந்தக்காரங்க. அவங்க எல்லாம் கஷ்டங்கள் தெரியும். அவங்களுக்கு வந்து பார்ட்னர் மாதிரி வச்சுக்கிட்டு நிறைய விதையை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தோம். என்னுடைய விதையை உற்பத்தி பண்ணும்போது அவங்களும் பலனடைஞ்சாங்க, நாங்களும் பலனடைஞ்சோம். இப்படியே வந்துக்கிட்டு இருந்து நம்ம 50 வருஷத்தை ஓட்டிட்டோம்.
பரவாயில்ல, இப்போ வந்து அடுத்த ஜெனரேஷன் மற்ற மாநிலங்களுக்கு வேணுங்கிற எல்லா வசதிகள் அங்கே பார்க்குறதுக்கான நம்ம ஏற்பாடுகள்லாம் பண்ணி முடித்தாச்சு. தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன சாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கையில் 93% 2.5 ஏக்கர் ஒரு ஹெக்டருக்கு கீழே உள்ள நிலத்தை வச்சுருக்கிற சிறு குறு விவசாயிகளாகவே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த தொழில்நுட்பம் கொண்டு போய் சேர்த்துறதுன்னா ஈஸியான காரியம் இல்லை. அங்கே இருக்கிற விவசாயிகளுடைய எண்ணிக்கையும் வந்து பல லட்சம் வருது. அந்த மாதிரி 80 லட்சம் ஃபார்மர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. சிறு குறு விவசாயிகள் இதில் 80 லட்சம் ஃபார்மர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நம்முடைய பேஸ் ஆத்தூரை சுற்றி இருக்கிற ஒரு 4-5 மாவட்டங்களில் இந்த சிறு குறு விவசாயிகளுக்கு வேணுங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நாங்கள் கம்பெனிஸ் முயற்சி பண்ணுறதெல்லாம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக போய் பார்த்தா எல்லாத்தையும் மீட் பண்ணவே முடியாது. என்ன மாதிரி நான் நினச்சேன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்தும்போது எல்லா விவசாயிகளும் ஒரு இடத்துல கூடும்போது பல லெவல்லேருந்து வராங்க. வசதியான ஃபார்மர், நாலேஜ் உள்ள ஃபார்மர், வசதி இல்லாத ஃபார்மர் எல்லாம் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்ராக்ஷன் கிரவுண்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். இந்த விவசாயிகளுக்கு வேணுங்கிற இடுபொருள்கள், புது டெக்னாலஜிஸ் வர்றதெல்லாம் இருக்கிறது, யூனிவர்சிட்டிஸில் இருக்கிற கண்டுபிடிப்புகள், இது எல்லாம் ஒரே இடத்துல சேர்த்தும்போது எல்லாருடைய வர்றவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அதிலிருந்து விவசாயிகளுடைய வளர்ச்சி சிறப்பாக அமையும் அப்படின்னு நான் நம்பி அந்த முயற்சியில் இந்த ஸ்டெப்பை எடுத்திருக்கிறோம்.
எவ்வளோ நாளாக இதுக்கான திட்டமிடுதல் செஞ்சிட்ருக்கிறீங்க?
இது வந்து 3 மாதமாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஆட்சி அடுத்த ஒரு வாரத்தில் இந்த எக்ஸிபிஷன் ஆரம்பிக்க போகுது. 3 மாதம் ஆச்சு இது. இதில் வந்து எங்களுக்கு பெருந்துணையாக இருக்கிறவங்க சிஐ வந்து அவங்களுடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, அவங்களுடைய இந்த பிராண்ட் வேல்யூ, அதனால் அதை வச்சுட்டு பல அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையும் அவங்களால கொண்டு வர முடிஞ்சுது. எங்களால் ஆனதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட 60,000 விவசாயிகளை நேரடியாக எங்களுடைய டீம் எல்லாம் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த லாஸ்ட் 1 மந்தில் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு விதை உற்பத்தி செய்யக்கூடியவங்க மட்டும் 15,000 ஃபார்மர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பற்றியும் காண்டாக்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ இந்த விவசாய தொழில்நுட்ப கண்காட்சியில் யார் யாரெல்லாம் முக்கியமாக கலந்துக்கிறாங்க? அதாவது அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியாராக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க?
அரசு நிறுவனத்தில் எடுத்துக்கிட்டால் முதல்ல யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு 6 துறையை சேர்ந்தவர்கள் வர்றாங்க. பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம், மரவள்ளி கிழங்கு ஆராய்ச்சி நிலையம், இது மாதிரி ஒரு 6 துறையிலேருந்து அவங்க ஸ்டால் போட்டு அவங்களுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி, என்னென்ன டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்காங்கங்கிறத ஃபார்மர்ஸுக்கு டைரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்க வராங்க. அவங்க கூடவே வந்து இந்த டான்வாஸ்
மருத்துவ பல்கலைக்கழகம், கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம்,
ஆமாம், அவங்களும் ஸ்டால் போட்டால் அவங்களுடைய அந்த கால்நடைகளுக்கு வேணுங்கிற யோசனைகள், தொழில்நுட்பங்கள் ஏதாவது இருந்தால் அதை சொல்கிறதுக்கு அவங்கள இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாழை உற்பத்தி இல்லை NRCB வந்து அதிலேருந்து வர்றாங்க.
NRCBலேருந்துங்களா? தேசிய வாழை
ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து அவங்களும் வர்றாங்க. அது கூட வந்து இப்போ FPOங்கிறது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், ஒரு 5-6 ஆர்கனைசேஷனில் அவங்களுடைய ஸ்டால் போடுறாங்க. அவங்க ஸ்டால் போட்டு அதனுடைய பலனை இதில் என்ன மாதிரி விவசாயிகளுக்கு அவங்க பண்ணுறாங்கிறத எல்லாத்துக்கும் சொல்ல போகிறாங்க. அது மாதிரி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சிறு விவசாயிகளுக்கு தேவையான உபகரணங்கள், எந்திரங்கள், சின்ன சின்ன எந்திரங்கள், குறைந்த விலையில் கிடைக்கிற மாதிரி எந்திரங்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இணைச்சிருக்கோம் அந்த இடத்துல. அந்த ஒரு வாய்ப்பு அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. அதாவது விதை உற்பத்தி கம்பெனிகள், ஃபீல்டு கிராப்மாங்க, இது மாதிரி கம்பு, சோளம், பருத்தி, இது மாதிரி காய்கறி விதைகள், இது மாதிரி உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்கள். அதுக்கு மேலே வந்து காய்கறி நாற்றுகள், மர நாற்றுகள், இதெல்லாம் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு விற்று கொண்டு இருக்கிற கம்பெனிகளும் வர்றாங்க. அங்கே விவசாயிகள் வேணுங்கிற காய்கறி செடிகளை எல்லாம் வாங்கிட்டு போகலாம். அது மாதிரி அமைச்சிருக்கோம்.
இப்போது நீங்கள் சொன்னாப்புல பார்த்தீங்கன்னா, இப்போ மரவள்ளி ஆராய்ச்சி நிலையம்னா ஏத்தாப்பூருக்கு போகணும். அது சேலத்தில் இருக்கவங்களுக்கு வேணால் பக்கம், இப்போ வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு அது ரொம்ப தூரம். அதே மாதிரி இப்போ நீங்கள் வாழை ஆராய்ச்சி நிலையம் சொல்கிறது திருச்சியில் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தேடி போகிற ஒரு சூழலில் இருக்கும்போது விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தேடி ஒரு இடத்துக்கு இந்த அதில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாருமே வரப்போகிறாங்க. இப்போ அவங்க வர்றதன் மூலமாக விவசாயிகளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், அங்கே என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்? ஏன்னா இப்போ ஒரு விஞ்ஞானி போய் தனியாக ஒரு விவசாயி பார்க்குறதுன்றது ரொம்ப சிரமமான விஷயம் ஒரு ஆராய்ச்சி நிலையத்தில் போய். ஸோ இந்த மாதிரியான இடத்துல அவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களோட பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களோட சந்தேகங்களெல்லாம் கேட்கலாம். அவங்க செஞ்சுட்டு இருக்கிற இதில் ஏதாவது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இல்லை ஒரு புது தொழில்நுட்பம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த 3 நாளும் இந்த கண்காட்சியில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது, அது எந்த அளவுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் என்ன மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதில் வந்து என்னென்னா, ஒரு விவசாயிகள் வரும்போது நான் என்னென்ன அமைப்புகள் யார் யாரெல்லாம் அதில் பங்கு பெறுறாங்கன்னு சொல்லிட்டேன். அங்கே வந்து அவங்களுடைய நேரடியாக அந்த கம்பெனியோடவோ அரசு ஸ்டாலோடவோ பேசி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 சப்ஜெக்ட் எடுத்துகிட்ருக்குறோம். அதில் வந்து ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்கிறோம். அந்த கருத்தரங்கில் முதல்ல என்னென்னா, பருத்தியில் வந்து உற்பத்தியை பெருக்கிறது எப்படி அப்படிங்கிறது ஒரு கருத்தரங்கு ஒரு நாள், முதல் நாள். ரெண்டாவது நாள் வந்து காய்கறி சாகுபடியில் என்னென்ன மாதிரி புதுமையை உண்டாக்கலாம், எப்படி மார்க்கெட்டிங்கை வந்து டெவலப் பண்ணலாங்கிறத பேசுறதுக்கு சிறந்த பேச்சாளர்களை எல்லாம் கலந்து கொண்டு வந்து அவங்கள பேச வைக்கிறோம். அடுத்த மூணாவது என்னென்னா, ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு வேணுங்கிற தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 500 நிறுவனங்களுக்கு மேலே ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. அவ்வளவும் சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதில்லை. உண்மையான அதனுடைய தாத்பரியம் என்ன, எதுக்காக அந்த இதெல்லாம் பண்ணிருக்கோம் நிறைய பேர்த்துக்கு புரியறதில்லை. அந்த இதில் வந்து ஒரு 5-6 பேச்சாளர்களை கூப்பிட்டுருக்குறோம். அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற சில ஃபார்ம் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனுடைய ஓனர்ஸு வந்து சிஇஓவும் வந்து அதில் பேச இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. இதில் என்னென்னா, விவசாயம் வந்து இன்னும் கொஞ்சம் லாபகரமான ஒரு தொழிலாக அமையணுன்னாக்கா மக்கள், விவசாய மக்கள் அனைவரும் இந்த மாதிரி FPO மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனில் ஒன்று சேர்ந்து எப்படி அவங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக கொண்டுட்டு போகலாம், லாபகரமாக அமைக்கலாம் அப்படிங்கிறத பேசி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டு முயற்சி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு இது. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், இதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் முயற்சிக்கும் போது தான் விவசாயிகள் ஒரு லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
அதாவது குறிப்பாக இடைத்தரகர்கள் இல்லாமல் விவசாயிகள் வந்து அவங்களோட விவசாய பொருட்களை உற்பத்தி பண்ணுற பொருட்களை வந்து அவங்களே வியாபாரம் பண்ணுறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்டது தான் நீங்கள் சொல்கிற மாதிரியான உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள். அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது அப்படின்றீங்க.
கரெக்ட் தான். உற்பத்தி நல்லா உற்பத்தி பண்ணுவாங்க. அவங்களா போய் மார்க்கெட் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு சிரமமான காரியம். இந்த நிறுவனங்கள் என்ன செய்யலான்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு கிரெடிட் கொடுக்குறாங்க, கிரெடிட் கேரண்டி கொடுக்குறாங்க. அதில் வந்து இவங்க என்ன பண்ணலான்னா, விவசாயிகளுக்கு பணம் கொடுத்துடலாம், அவங்க பொருள்களை இவங்க வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருந்து வெளியில் வந்து வியாபாரிகளை பார்த்து கொடுக்கலாம். அது ஒரு மாடல். இன்னொரு மாடல் என்னென்னா, இப்போ எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க என்ன மாதிரி தரமான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம் ஒன்று இருக்கும். அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விவசாயிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பல்க் குவான்டிட்டி, ஸோ குறிப்பாக ஒரு அரிசி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அரிசி, சன்ன அரிசி வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரியில் நிறைய கேட்குறாங்க, அல்லது ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில், ஐரோப்பியன் கண்ட்ரியில் நிறைய அரிசி தேவைப்படுற இடத்துல எந்த ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டியை எடுத்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்றா உற்பத்தி பண்ணி அந்த இதை வந்து ஒரு நல்ல முறையில் ப்ராசஸ் பண்ணி லேபிள் போட்டு பிராண்ட் பண்ணி விற்கும்போது நல்ல லாபத்தை அவங்க பார்க்க முடியும். இது வந்து ஒரு நாளில் நடந்துட போகிறதில்ல, ஒரு வருஷத்தில் நடந்த போகிறதில்ல, படிப்படியாக வரணும். முதல்ல வந்து புரிதல் வரணும். ரெண்டாவது வந்து ஒரு முயற்சி எடுத்து குவாலிட்டி பொருளை எப்படி உற்பத்தி பண்ணுறதுங்கிறது வரணும். உற்பத்தி ஆன பிற்பாடு அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி எங்கே மார்க்கெட் பண்ணுறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். யாருக்கு அது தேவைங்கிறத கண்டுபிடிச்சி அந்த தேவையான இருக்கவங்களை கொண்டு வந்து காட்டி அந்த அவங்களுடைய குவாலிட்டி, அவங்களோட வேணுங்கிற இது கிடைக்கும்போது அவங்கள மோட்டிவேட் பண்ணி பண்ணுற மாதிரி இந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணால் தான் அந்த விவசாயம் இனிமேல் செழிக்குங்கிறது ஒரு நம்பிக்கை.
ரெண்டாவது, இப்போ நீங்கள் பருத்தியை பொறுத்த வரைக்கும் அதில் விதை உற்பத்தியில் ஒரு நீண்ட அனுபவம் இருக்குது. அதில் தொழில்நுட்பத்தில் நிறைய நீங்கள் உங்களோட அனுபவம் இருக்குது குறிப்பாக. அதனால் பருத்தி சாகுபடி பற்றி கொஞ்சம் இப்போ கேட்டுறேன். அதனால் பருத்தி சாகுபடி இன்னும் சவாலான ஒரு விஷயமாக தான் இருக்குது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது? பரப்பளவு விவசாயிகள் பண்ணுறது போதுமான அளவுக்கு இருக்கா, இல்லை அதில் இன்னும் என்ன வாய்ப்புகள் இருக்குது? விவசாயிகள் எந்த இடத்துல அதில் வந்து தவறுகள் பண்ணுறாங்க, எந்தெந்த விஷயத்தை கவனிச்சாங்கன்னா பருத்தி சாகுபடி இன்னும் அவங்களால சிறப்பாக செய்ய முடியும்? உங்களோட அனுபவத்துலேருந்து அதை பற்றி சொல்லுங்களேன்.
பருத்தி வந்து ஒரு சரியான பாயிண்ட்டு நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு. இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப நாளாக நம்ம வந்து பருத்தி சாகுபடியில் தடம் தவறி வேறு ஏரியாவுக்கு போயிட்டோம். ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அடர் பருத்தி சாகுபடின்னு ஒன்று இது, அதாவது ஹை டென்சிட்டி பிளாட்டிங் சிஸ்டம்னு ஒன்று வச்சு எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. எல்லா வளர்ந்த கண்ட்ரியில் பூராவும் மெக்கனைஸ் பண்ணியிருக்கிறான். மிஷினில் இருக்குது, மிஷினில் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. விதை ஊன்றதுக்கு ஒரு மிஷின் இருக்குது, அறுவடைக்கு ஒரு மிஷின் இருக்குது. அதை அறுவடை பண்ணதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஜின் பண்ணுறதுக்கு அவங்களே வச்சுருக்கிறாங்க. பெரிய பெரிய விவசாயிகள் ஜின்னிங் ப்ரெஸ்ஸிங் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து இந்தியன் சாகுபடியாளர்கள், பருத்தி சாகுபடியாளர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஒரு உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் நிறையா முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக சில புது திட்டங்களை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் இதாக போட்டு ஒரு இப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் லெவலில் வந்திருக்குது. நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் கூட நாங்கள் இப்போ ஒரு 400 ஏக்கர் மேலே இந்த இதை போடுறோம். இது பண்ணும்போது விதை உற்பத்தி 30-40% அதிகமாகும். அப்புறம் அதுக்கு மேலே வந்து ஏன் உற்பத்தி அதிகமாகலைன்னா இப்போ காய்ப்புழு பாதிக்குது. அதுக்கு வேணுங்கிற எந்த வகையான மருந்து அடித்தோ வேறு எந்த முயற்சியில் முயற்சி பண்ணாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியறதில்லை. அதுக்கு வந்து இந்த மரபணு மாற்றப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் தான் வரணும். அந்த தொழில்நுட்பத்துக்கு வந்து எங்கே இந்த ராசி சீட்ஸ் ஒரு தனி கம்பெனி எங்களால் ஆன முயற்சியை இது பண்ணி சில டெக்னாலஜி உருவாயிட்டிருக்கு. பாதி லெவலுக்கு வந்திருக்கிறோம். இன்னும் 2 அல்லது 3 வருஷத்துக்குள்ளே அதை வந்து கமர்ஷியலாக கொண்டு வந்துட முடியும். அப்படியெல்லாம் வரும்போது இந்த விவசாயம் இது பருத்தி விவசாயம் ஈஸியாக ஆகும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் எதுனாக்கா மெக்கனைசேஷன். நடவுலேருந்து அறுவடை வரலும் எந்திரத்தை வச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுனா தான் பருத்தியை நம்ம வந்து சிறப்பான நிலைமைக்கு கொண்டு போக முடியும்.
சரிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம இந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளை எடுத்துக்கிட்டோம்னாலே எல்லா விவசாயிகளும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுறவங்க தான். அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு 2 மாடோ 3 மாடோ இருக்கும். அப்படி செய்யும்பொழுது தான் அவங்களுக்கு அது ஒரு உறுதுணையாகவும் இருக்குது. வெறும் விவசாயம் மட்டும் பண்ணும்பொழுது அவங்களுக்கு பொருளாதாரத்தில் போதுமான அளவுக்கு பலம் இருக்கிறது இல்லை. ஒரு மாடு இருந்ததுன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு உதவி தான். நீங்கள் நடத்த இருக்கிற இந்த 3 நாள் கண்காட்சியில் இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் இந்த கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுறவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில்நுட்பம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது? அதாவது தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழகத்துலேருந்து வர்றாங்க, கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்துலேருந்து வர்றாங்கன்னு சொன்னீங்க. இப்போ அதுக்குன்னு ஏதாவது சிறப்பு நிகழ்வுகள் நீங்கள் வச்சுருக்கீங்களா? அவங்களுக்கான தொழில்நுட்பங்கள் என்னென்ன கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை, அதில் என்னென்னா இந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா விவசாயத்தில் இன்றைக்கி வந்து வளர்ச்சி விகிதம் பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் 1.2%, 1.4% தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டைரி வளர்ச்சி பார்த்திங்கன்னா 7%க்கு மேலே வளர்ந்துருக்கு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி விவசாயிகள்லாம் சர்வைவ் ஆகிறாங்க. இல்லைன்னா அந்த மாடுகள் இல்லைன்னா விவசாயிகள் நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். அந்த இதில் ஒன்று. இதை விட இன்னும் ஆடுகளுக்கு வந்து 16% வளர்ச்சி இருக்குங்கிறாங்க. ஷீப் ஃபார்மிங், கோட் ஃபார்மிங் அந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த ரெண்டு செக்டார் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இந்த மாடுகளுக்காக கடைசி நாள் ஒரு அரை நாள் ஒரு கருத்தரங்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் மாடுகளை எப்படி நிர்வாகம் பண்ணுறது, அதை வந்து இன்சமினேஷன் பண்ணி அதை வந்து கருத்தரிக்க வைக்கிறதுல ஒரு பெரிய புரட்சி இப்போ நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த செமனை வந்து ஒரு குறிப்பிட்ட செமன்லாம் இப்போ டெவலப் பண்ணியிருக்காங்க. அதை செலுத்தும் போது பெண் மாடுகளாக தான் பிறக்கும். அந்த மாதிரி ஆணா பெண்ணாங்கிறது ரெண்டுமே மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்தது போய் இப்போ பெண்ணாக வரணும். அதை வந்து மாடுகள் வந்து எவ்வளவு சீக்கிரம் கன்று போட்ட பிற்பாடு,
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஈத்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான வருடம்
ஆமாம், அது மாதிரி சீக்கிரம் வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு கன்று போடுற அளவுக்கு அது எவ்வளோ சீக்கிரத்தில் அதை சினையாக்குறதுக்கு வழி என்ன, அப்படி இது மாதிரி கருத்தரங்களை இது மாதிரியெல்லாம் பேச போகிறாங்க. அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது கூட சேர்ந்து மாட்டுக்கு தீவனங்கள் ரொம்ப முக்கியம். நமக்கு இருக்கிற நிலம் குறைஞ்சிட்டு போகுது, ஆனால் மாடுகள்லாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. தீவனம் வந்து கிடைக்கிறதில்ல. அந்த இதுக்கு ஈடுகட்டுறதுக்காக எங்கள் கம்பெனிலேயே ஒரு ஃபோரேஜ் டிவிஷன் சொல்லி மாட்டு தீவன பயிர்களை பற்றி ஒரு தனி ஆராய்ச்சி ஆரம்பித்து முன்னோக்கி கொண்டு வந்துட்டுருக்குறோம். அதை பற்றியும் ஒரு எக்ஸ்பர்ட் வந்து அந்த தீவனத்தையும் பற்றி அந்த செஷனில் பேசுவாங்க.
இப்போது இந்த கண்காட்சி எந்த இடத்துல குறிப்பாக ஆத்தூரில் நடக்க இருக்குது? அங்கே வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஏற்பாடுகள், அங்கே வந்துட்டு போகிற விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த எக்ஸிபிஷனும் கருத்தரங்கும் ஆத்தூரில் அம்மம்பாளையத்தில் உள்ள கொங்கு கல்யாண திருமண மாளிகையில் இது நடக்குது. அங்கே வந்து என்னென்னா ஆத்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. பட் அங்கே வந்து வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த பஸ் இதெல்லாம் அந்த முன்னாலேயே நிறுத்துறதுக்கு வேணுங்கிற மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். வர்றவங்களுக்கு வந்தவங்களுக்கு உள்ளேயே எல்லா வேலையும் சுற்றி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வேணுங்க ஃபுட் கோர்ட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறோம். காஃபி டீ கிடைக்கிற மாதிரி தண்ணி வசதிகள் நிறையா பண்ணி வச்சுருக்கோம். வர்றவங்க வந்து பத்திரமா போகிற மாதிரி ஏற்பாடுகளை தீவிரமாக பண்ணியிருக்கோம். ஒன்றும் சிரமப்பட வேண்டியதில்லை. நுழைவு கட்டணம் இல்லை, என்ட்ரன்ஸ் ஃப்ரீ. எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வெளியே போகலாம். பார்த்தீங்கன்னா 3 நாளும் காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 6 மணி வரலும் திறந்திருக்கும். எல்லா நேரத்துலையும் விவசாயிகள் வந்து பார்த்து பலனடையலாம்.
அதாவது இந்த கண்காட்சிக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் தான் இருக்குது. இந்த சூழலில் இவ்வளோ ஒரு நெருக்கடியான நேரத்தில் வானொலியும் சந்தித்து உங்களுடைய இந்த முக்கியமான கருத்துக்கள், அதாவது இந்த கண்காட்சியை தாண்டியும் உங்களோட விவசாயம் சார்ந்த உங்களோட அனுபவங்களோட எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியோட நேரம் பங்கேற்றதுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றிங்க.
என்ன தெய்வானக்கா, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு என்ன எம்புட்டு கிண்டலா பேசுன நீயே. நான் எம்புட்டு பெரிய உபயோகமான விஷயத்த உனக்கு சொல்லியிருக்கிறேன், கேட்டேல்ல?
அட ஆமா பிள்ளை, ரொம்ப உபயோகமாக தான் சொல்லியிருக்கிற எனக்கு.
அண்ணன் வந்ததும் இதை கேட்க சொல்லு. ரெண்டு பேரும் ஆத்தூர்ல நடக்கிற விவசாய கண்காட்சிக்கு 3ஆம் தேதியோ இல்லை 4ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ கிளம்பி போங்க. 3 நாள் நடக்குது. கிளம்பி போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த செங்கமலத்துக்கும் என்ன தேவையோ வாங்கிட்டு வந்துருங்க.
சரி பிள்ளை, இவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்க, இரு சாப்பிட்டு போவ.
அது எப்படி சாப்பிடாம போயிருவனா நானு? எடுத்து வைக்கா வைக்கா வைக்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவசாய அரங்கம்.